Praise the Lord. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதியதொரு வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் நமக்கு புதிய நாட்களை ஆசிர்வாதமாய் காண செய்கின்றார். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு இன்னதென்றால் விளக்கு. யோபு அதிகாரம் இருபத்தி ஒன்பது இறைவார்த்தை மூன்று. அவர் விளக்கு என் தலைமீது ஒளி வீசிற்று, அவரது ஒளியால் இருளில் நான் நடந்தேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, பல வகையான இருள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் பல வகையான இருளின் போராட்டத்தை நாம் சந்தித்து கொண்டு இருக்கின்றோம். இருளாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பயணிக்காமல் கிடையாது. ஆனால் ஒளியாக இருந்தால் மட்டுமே என்னால் நேர்த்தியாக செல்ல முடியும், தவறில்லாமல் போக முடியும், அல்லது என் பாதை தவறிவிடும். இருள் எனக்கு எந்த விதத்திலும் வெளிச்சத்தை கொடுக்காது. அது மட்டும் அல்லாமல் நேரிய பாதையும் எனக்கு தெரியாது. நான் இருளில் நடந்து சென்றேன் என்றால் நான் போகக்கூடிய பாதை இன்னதென்றே என்னால் அறிய முடியாது. இந்த வார்த்தை சொல்லும் கருத்து இன்னதென்றால், ஆண்டவருடைய விளக்கு என் தலை மீது ஒளி வீசிற்று, ஆகையால் இருளில் நான் நடந்தேன் என்று கூறுகின்றது. இன்றைக்கு ஆண்டவருடைய ஒளி என் தலை மீது வீசுவதினால் மட்டுமே இருளாக இருந்தாலும் கரடாக இருந்தாலும் மேடாக இருந்தாலும் என்னால் நடக்க முடிகின்றது. எப்படியோ நடந்து விடுகின்றேன், எப்படியோ என் பயணத்தை நான் கடந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு வழியிலும் நான் ஸ்தம்பித்து போகாதபடி என்னுடைய பயணம் தொடர்ச்சியாக இருக்கின்றது, தடையில்லாமல் இருக்கின்றது. கிறிஸ்துவின் ஒளி எல்லா நேரத்திலும் எனக்கு வழிகாட்டியாக இருக்கின்றது. ஆண்டவருடைய ஒளி எனக்குள்ளும் என் வாழ்வின் பிரச்சனைகளுக்குள்ளும் அது ஒளி வீசிற்றால் எனக்கு தடுமாறுகின்ற நிலை கிடையாது. என்னுடைய தடுமாற்றம் மாறிவிடும். சிறிய மெழுகுவர்த்தி தான், ஆனால் எரியும் போது எல்லா இருளையும் அது மறைத்து விடுகின்றது, எல்லா தடுமாற்றத்தையும் மாற்றி விடுகின்றது. அதுபோலத்தான் ஆண்டவரின் வெளிச்சமும் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது எல்லா வகையான தீமைகளையும் அது மறைத்து விடுகின்றது, மாற்றி விடுகின்றது. எது உங்கள் வாழ்க்கைக்கு அவசியமானது? இருளா வெளிச்சமா? நிச்சயமாக வெளிச்சம்தான் உங்கள் வாழ்க்கைக்கு அவசியமானது. இருளில் நடப்பவர்கள் தானும் இருளில் நடந்து தன்னோடு சார்ந்தவர்களையும் இருளில் நடத்தி விழச் செய்வார்கள். ஆனால் ஒளியில் நடக்கக்கூடியவர்கள் தானும் அந்த ஒளியில் பயன்பெற்று மற்றவருக்கும் பலன் தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். எது உங்கள் வாழ்வில் இருளாக இருக்கின்றதோ அந்த இருளில் கிறிஸ்துவின் ஒளியை வையுங்கள்.
அந்த ஒளியின் நிமித்தம் எல்லா விடியலையும் உங்களால் பார்க்க முடியும். அது போராட்டமாக இருக்கலாம், பிரச்சனையாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், நோய் நொடியாக இருக்கலாம், தேர்வுகளின் முடிவுகளாக இருக்கலாம், எதிர்கொண்டு காத்திருக்கின்ற நிறைய கருத்துக்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதில் கிறிஸ்துவின் ஒளியை வைக்கும்போது அந்த ஒளியே உங்கள் பாதையை திடப்படுத்தும், உங்கள் குறையை அதுவே நிறைவாக்கிவிடும். எல்லா வகையான அச்சத்தினின்று உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுக்கும். ஆண்டவரின் ஒளி உங்களை பிரகாசிக்க பண்ணுகின்றது. ஆகையால் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரை மட்டும் நம்பி இருக்கக்கூடியவர்களாய் இருங்கள். அந்த நம்பிக்கையே உங்கள் வாழ்க்கையை நடத்தும். அந்த நம்பிக்கையின் ஒளிதான் உங்கள் வாழ்க்கையில் தொலைதூரம் பயணிக்க உதவியாக இருக்கும். கிறிஸ்துவின் ஒளியை தரித்தவர்களாய் நிறைவான வாழ்வை நோக்கி பயணிப்போம். ஆண்டவருடைய ஒளி எப்போதும் நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய பாதையிலும் நிலையாய் தங்கட்டும். ஆமேன். God bless you. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பே உருவான இறைவா, அருமையான வார்த்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய விளக்கு எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் இருக்கும்போது இருள் என்ற அந்தகாரம் மறைந்து நாங்கள் ஒளியின் மக்களாய் புதிய விடியலுக்குள் பயணிக்கின்றோம். உயிர்த்த ஆண்டவரின் ஒளி எங்கள் உள்ளத்திலும் எங்கள் பாதையிலும் தங்குவதாக. எங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனையிலும் உம்முடைய ஒளி வழி நடத்துவதாக. எங்களுடைய எல்லா செபத்தையும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஏறெடுக்கிறோம் எங்கள் உயிருள்ள தகப்பனே. ஆமேன். God bless you.
உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே, நன்மை செய்தவரே, நன்றி நன்றி ஐயா. நல்லவரே, நன்மை செய்தவரே.